Hello guys, Jodi are you ரெடியில் இந்த வாட்டி டாப் ஜோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா போன வாட்டி யாரோ அவங்களே தான். ஸோ போன வாட்டி அந்த நிலா பர்ஃபார்மன்ஸ் மறக்க முடியுமா? ஸோ இந்த வாட்டி ரிவர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் மாத்யூஸ், இதையும் மறக்க முடியுமா? யாருன்னா கௌரி சங்கர் அண்ட் அனன்யாவை தான் சொல்கிறேன். ஸோ ரெண்டு பர்ஃபார்மன்ஸும் மைண்ட் ப்ளோவிங்காக கொடுத்துருந்தாங்க. I think this the first time Jodi are தொடர்ந்து ரெண்டு வாட்டி டாப் ஜோடி ஆனது இவங்க இந்த பேர் தான். So congrats both of you. And Vinod master, உங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆல்ரெடி வந்து வினோத் மாஸ்டர் கோரியோகிராஃபி வந்து நான் டான்ஸ் டான்ஸில் பார்த்துருக்கேன் கலர்ஸ் தமிழில். அவங்க கலை அண்ட் ராக்ஸன் அவங்க டான்ஸ் கோரியோகிராஃபராக வந்து வந்திருந்தார் மாஸ்டர். வேறு லெவலில் இருக்கும். அப்போவே எனக்கு வினோத் மாஸ்டர் கோரியோகிராஃபினா ரொம்ப பிடிக்கும். அப்படியே யூனிக்காக இருக்கும் மாஸ்டருடைய கோரியோகிராஃபி. ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எலிமினேட் ஆனது, என்கவுண்டர் ஆனது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஜோடியான ராணி அண்ட் அபினவ். ஸோ அது எதிர்பார்க்கவே இல்லை தான். ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு வைல்ட் கார்டில். ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.